மதுரை மாவட்டம் ஒத்தக்கடையில் அதிமுக கிழக்கு மாவட்டம் சார்பில் சட்டமன்ற உறுப்பினர் ராஜன் செல்லப்பா தலைமையில் வேட்பாளரின் அறிமுக கூட்டம் நடைபெற்றது. இதில் மதுரை நாடாளுமன்ற தொகுதி அதிமுக வெற்றி வேட்பாளர் டாக்டர் சரவணன் அறிமுகம் செய்து வைக்கப்பட்டார். இதையடுத்து செய்தியாளர்களை சந்தித்த எம்எல்ஏ ராஜன் செல்லப்பா, நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக திமுக இடையேதான் போட்டி என்றும் பாஜகவை ஒரு பொருட்டாகவே எடுத்துக்கொள்ளவில்லை என்றும் தெரிவித்தார்.
முக்கியமான பிஜேபியில் இருக்கிற முன்பு பதவி முக்கியமான முன்பு பதவி வைத்தவர்கள் அத்தனை பேர் இருக்கிறாங்க. அவங்களால எந்த வகையிலும் வாக்குகளை பெற முடியாது, அதற்கான வாய்ப்பில்லை. நீலகிரி மதிப்புக்குரிய அமைச்சராக இருக்கிறவரே நிற்கிறாரு. என்ன இது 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 அந்த இயக்கத்தின் பலவீனத்தை காண்பிக்கிறது. பிஜேபி கன்சிடரே பண்ணலை. திமுக எடுக்கிற முயற்சியை தான் நாங்கள் முறியடிக்கிறோம். அந்த வகையில் பிஜேபியை பற்றி நாங்கள் யாரும் விமர்சிக்கக்கூட வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்லை.
திமுக ஆட்சியில் உயர்த்தப்பட்டுள்ள அனைத்து வரிகளும் பழைய நிலைக்கு வர அதிமுக கூட்டணிக்கு வாக்களிக்க வேண்டும் என முன்னாள் அமைச்சர் காமராஜ் தெரிவித்தார். திருவாரூரில் நாகை நாடாளுமன்ற தொகுதி மற்றும் திருவாரூர் சட்டமன்ற தொகுதி அதிமுக செயல் வீரர்கள் வீராங்கனைகள் ஆலோசனைக் கூட்டம் முன்னாள் அமைச்சர் காமராஜ் தலைமையில் நடைபெற்றது. இதில் நாகை நாடாளுமன்ற தொகுதி வெற்றி வேட்பாளர் சுர்ஜித் சங்கர், முன்னாள் அமைச்சர் ஜெயபால், அதிமுக கழக நிர்வாகிகள் மற்றும் கூட்டணி கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
மின்சார கட்டணம் உயர்ந்து விட்டது, பால் விலை உயர்ந்து விட்டது, வீட்டு வரி, நிலவரி எல்லாமே உயர்ந்து விட்டது. எல்லா கட்டணங்களும் உயர்ந்து விட்டது. உயர்ந்த கட்டணங்கள்லாம் திரும்ப பழைய நிலைக்கு வர வேண்டும் என்று சொன்னால் அதிமுக கூட்டணிக்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டும்.
விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூரில் அதிமுக கூட்டணியில் உள்ள தென்காசி நாடாளுமன்ற தொகுதியின் வேட்பாளரான புதிய தமிழகம் கட்சியின் நிறுவனர் டாக்டர் கிருஷ்ணசாமிக்கு தென்காசி செல்லும் வழியில் ராமகிருஷ்ணபுரத்தில் தொண்டர்கள் உற்சாக வரவேற்பு அளித்தனர். அப்போது பேசிய அவர், நாடாளுமன்றத்தில் 40 தொகுதிகளிலும் அதிமுக மற்றும் கூட்டணி கட்சிகளுக்கு வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக உள்ளதாக தெரிவித்தார்.
நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்த மட்டிலும் அஇஅதிமுக, புதிய தமிழகம், தேமுதிக, எஸ்டிபி உள்ளிட்ட கூட்டணி கட்சிகள் மிகவும் வலுவான ஒரு கூட்டணி ஆகும். ஏற்கனவே மத்திய அரசு மற்றும் மாநில அரசுகளுக்கு எதிராக மக்களுடைய மனோநிலை இருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு சூழலில் தமிழகத்தில் இருக்கக்கூடிய 40 நாடாளுமன்ற தொகுதிகளிலும் அஇஅதிமுக, புதிய தமிழகம், தேமுதிக, எஸ்டிபி கூட்டணிக்கு மிகப்பெரிய அளவுக்கு வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக இருக்கிறது.
தருமபுரி மாவட்டம் பாப்பிரெட்டிப்பட்டி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கடத்தூர் மற்றும் மல்லாபுரம் ஒன்றியத்தில் முன்னாள் அமைச்சர் KP Anbazhagan தலைமையில் அதிமுக வேட்பாளர் அசோகன் அறிமுக கூட்டம் நடைபெற்றது. கடத்தூரில் நடைபெற்ற கூட்டத்தில் அமமுக, திமுக, பாமக கட்சிகளைச் சேர்ந்த நிர்வாகிகள் அக்கட்சிகளில் இருந்து விலகி முன்னாள் அமைச்சர் முன்னிலையில் அதிமுகவில் இணைந்தனர். அவர்களுக்கு கழக துண்டு அணிவித்து வரவேற்பு அளிக்கப்பட்டது. இதில் தருமபுரி நாடாளுமன்ற தொகுதி தேர்தல் பொறுப்பாளர் கமலக்கண்ணன், கழக அமைப்பு செயலாளர் சிங்காரம், மாநில விவசாய அணி தலைவர் TR Anbazhagan, Pappireddipatti சட்டமன்ற உறுப்பினர் கோவிந்தசாமி உள்ளிட்டோர் உடனிருந்தனர்.